Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான க்ளீனிங் tips தாங்க வந்து பார்க்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த செலவில் தான். இது ரூபாய் வந்து 1 ரூபாய் இருந்தாலே போதும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா திங்ஸுமே வந்து நம்ம வந்து பளிச்சுன்னு மாற்றிடலாம். அந்த திங்ஸ் வந்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். Thank you friends. First tip என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய சீப்பு தாங்க. சீப்பில் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது வந்து கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு பேக்கெட் தான் எடுத்திருக்கிறேன். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 ருபி. இந்த 1 ருப்பியில் வந்து நாம் வந்து இன்றைக்கி எல்லா திங்ஸையுமே வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ இந்த எடுத்திருக்கக்கூடிய சீப்பை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு பக்கெட்டில் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். பக்கெட்டில் போட்டுட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த ஷாம்பில் வந்து ஜஸ்ட்டு கொஞ்சமாக நாம் வந்து அதில் போட்டால் போதும். ஃபுல்லும் போடணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் போட்டால் போதும். இந்த வந்து நான் வந்து கெட்டில் வந்து தண்ணி வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த சூடான தண்ணி வந்து நம்ம வந்து அதில் விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி விடும்போது அந்த ஷாம்பு வந்து கரைஞ்சி நுர வருது. ஸோ இந்த சீப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் வந்து நல்லா ஊறட்டும். ஒரு 15 மினிட்ஸ் போதும். அந்த தண்ணி வந்து நல்லா சூடு ஆறுறது வரைக்கும் அது வந்து நல்லா வந்து ஊறட்டும். இது வந்து நல்லா ஹீட்டாக இருக்கனால நம்ம வந்து கை வைக்க முடியாது. அது வந்து நல்லா ஊறட்டும். எப்படினாலும் பிளாஸ்டிக் வந்து தண்ணியில் நம்ம போடும்போது அது மேலே வந்துடும். ஆனாலும் அது வந்து நல்லா ஊறி தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா ஆறிடுச்சு, 15 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நாம் வந்து நல்லா அந்த தண்ணியை வந்து நம்ம கலக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அது வந்து நுர கட்டி வரும். ஸோ நல்லா நுர வந்தப்புறமா நாம் வந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த ப்ரெஷ் எடுத்துக்கலாம். இந்த ப்ரெஷ் வந்து பார்த்திங்கன்னா புது ப்ரெஷ் கிடையாதுங்க. நாம் வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேஸ்ட்டாக வைப்போம் இல்லையா? ஸோ அதில் ஒரு ப்ரெஷ்ஷை தான் இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்காக நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அதை எடுத்து நாம் வந்து ஊற வச்சுருந்த இந்த சீப்பில் வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து ரப் பண்ணிட்டோன்னா போதும், எல்லா அழுக்குமே ஈஸியாக வந்துடும். நம்ம வந்து ரொம்ப ஸ்டெயின் பண்ணி பண்ணணும்னு கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம லைட்டாக இது பண்ணாலே அந்த அழுக்கு வந்து வந்துடும். இந்த மாதிரி பண்ணும்போது, இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது அழுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். ஷாம்பு யூஸ் பண்ணியிருக்கனால நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். அதில் அந்த ஜெர்ம்ஸ் எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சீப்பு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப புதுசாக வாங்கினது மாதிரியே இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நாம் வந்து எதை க்ளீன் பண்ண போகிறோன்னா, நாம் யூஸ் பண்ணக்கூடிய தங்கம், வெள்ளி இந்த மாதிரிப்பட்ட திங்ஸை தான் நாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாம் வந்து காதுலேயே கம்மல் வந்து அடிக்க போட்டிருக்கிறதுனால அதில் வந்து நிறைய அழுக்கெல்லாம் ஃபார்ம் ஆகி அதோட பளிச்சிடும் அந்த தன்மை வந்து போயிருக்கும். இந்த ஸ்டோனோட அந்த மினுமினுப்பு தன்மை எல்லாமே குறைஞ்சிருக்கு. ஏன்னா அதில் வந்து அழுக்கு தூசி எல்லாமே பட்டனால இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நாம் வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதோட கலரை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா, நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த சமையல் சோடா வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு வந்து வாஷ் பண்ணக்கூடிய அந்த கம்மலை வந்து அந்த தண்ணியில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு ஜஸ்ட் நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் மிக்ஸ் பண்ண அப்புறமா அந்த தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வர்றது வரைக்கும் நாம் வந்து வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ தான் அந்த பபிள்ஸ் வந்து வர ஸ்டார்ட் ஆகுது. இது கூடவே என்னுடைய ஒரு ரிங்கையும் நான் வந்து போடுறேன். அந்த ரிங்கில் கையிலையும் அந்த ரிங்கையும் அழுக்கு இருந்துச்சு. ஸோ அதையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. நல்லா கொதி வந்ததும் நாம் வந்து எடுத்து வச்சுருக்கிற ஷாம்பு பேக்கெட் வந்து ஜஸ்ட் கொஞ்சமாக நம்ம விட்டால் போதும். ஷாம்பு விட்ட உடனே அந்த தண்ணி வந்து நல்லா நுரைச்சி வரும். ஸோ அந்த டைமில் வந்து நாம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அதை வந்து ஆற விட்டுடலாம். அந்த கம்மல் அந்த மோதிரம் எல்லாமே அதில் வந்து ஊறட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வந்து ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் ரெண்டாவது பார்த்து இப்போ எடுக்கிற போதும் வித்தியாசம் தெரியுது பார்த்திங்களா? அது வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிருக்கு. இதை வந்து நம்ம ஒரு ப்ரெஷ் எடுத்து அந்த ப்ரெஷ்ஷில் வந்து அந்த ஷாம்பு வந்து லைட்டாக டிப் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணால் போதும். நம்மளுக்கு வந்து புத்தம் புதுசாக இப்போ நம்ம வந்து வாங்குனா அந்த கம்மலோட பளபளப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். பாருங்கள், நம்ம வந்து அதை வெந்நீரில் போட்டு எடுக்கும்போதே அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி இருந்துச்சு பார்த்தீங்கல்ல. இப்போ வந்து பாருங்கள், அது வந்து புத்தம் புதுசாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த அழுக்கு எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. அந்த கலரும் பாருங்களேன், அந்த கல்லோட பளபளப்பும் நல்லா இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி தங்கம் மட்டும் இல்லாமல் வெள்ளி கொலுசு, வெள்ளி பாத்திரங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நாம் வந்து இந்த மாதிரி கரை எல்லாமே வந்து நாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இருந்த கலரும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் நான் என்னுடைய பூஜை பொருட்களையும் வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ பூஜை பொருட்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பீத்தாம்பரி பொடி வச்சு நான் க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு அப்புறமா லாஸ்ட்டில் தான் கொஞ்சமாக ஷாம்பு போட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்ல ஒரு பளிச்சுன்னு இருக்கும், நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம குழந்தைங்க வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஷூ தாங்க. இது வந்து வெனஸ்டே வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒயிட் ஷூ வந்து போடுவாங்க.
மார்னிங் வந்து நம்ம வந்து வெள்ளையாக போட்டு விடுவோம். ஆனால் ஈவினிங் வரும்போது அதோட கலரே மொத்தமாக சேஞ்ச் ஆகி இருக்கும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டோர் மேட்டு, அந்த டோர் மேட்டோட கலரை பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து டோர் மேட்டை வந்து மாற்றிட்டே இருக்கணும். ஸோ இந்த டோர் மேட்லேயும் நிறைய அழுக்கு இருக்குது. இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்காகவும் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து அந்த ஷாம்பு பேக்கெட் தாங்க. ஷாம்பு பேக்கெட்லேருந்து கொஞ்சமாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஷாம்பில் வந்து கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணும்போது அது வந்து நுரை வந்து நல்லா வரும். நான் வந்து 2 பக்கெட் எடுத்துருக்கிறேன். ஒரு பக்கெட் வந்து ஷூ வந்து வாஷ் பண்ணுறதுக்கும், ஒரு பக்கெட் வந்து அந்த மேட் வந்து வாஷ் பண்ணுறதுக்கும் வச்சுருக்கிறேன். நம்ம வந்து இதுக்கு வந்து ஆர்டினரி வாட்டர் நம்ம எடுத்தால் போதும். நம்ம வந்து அந்த ஷாம்பு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபோம் வந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா வந்து நம்ம அந்த ஷாம்பு வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா கரைச்சி விட்டப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்கிற இந்த ஷூவை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ஷூவோட சைட்லலாம் பாருங்கள் கரு கரு கருன்னு இருக்குது, ரொம்ப அழுக்காக இருக்குது. இந்த ஷூவை வந்து நம்ம வந்து டிப் பண்ணி வச்சுக்கலாம். ஷூ வந்து தண்ணியில் வந்து டிப் பண்ணாலும் அது வந்து மேலே தான் வரும். ஆனாலும் அது வந்து ஊறும். நம்ம வந்து அப்பப்போ வந்து நம்ம வேலை செய்துட்டு இருக்கும்போது கூட அப்பப்போ வந்து அதை வந்து நம்ம நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி விட அந்த ஈரப்பதத்துலேயே அந்த அழுக்கு எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி வரும். இன்னொரு பக்கெட்டில் வந்து நாம் எடுத்து வச்சுருக்கிற அந்த டோர் மேட்டை வந்து நான் வந்து ஊற வச்சுருக்கிறேன். பாருங்கள், அழுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இருக்கட்டும். அந்த ஆஃப் அன் ஹவரில் வந்து அது நல்லா அந்த அழுக்கு எல்லாமே வந்து நல்லா வந்து ரிமூவ் ஆகும். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா நம்ம வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இது வந்து நல்லா வந்து ஊறி இருக்குது. இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஊற வைக்கும்போது நம்மளுக்கு வந்து தேய்க்கக்கூடிய வேலை வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துருக்கிறேன். நம்ம வந்து துணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய சர்ஃப் எக்ஸல் சோப், அதை வந்து லைட்டாக நான் டிப் பண்ணி நான் தேய்க்கிறேன். நம்ம வந்து லைட்டாக தேய்ச்சா போதும், ரொம்ப ஸ்டெயின் பண்ணி தேய்க்கணும்னு கிடையாது. ஏன்னா ஆஃப் அன் ஹவர் வந்து அந்த ஷாம்பு இதில் வந்து நல்லா வந்து ஊறி இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் வந்து அதை தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட கலர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே வாஷ் பண்ண அப்புறமா ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரு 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 கருன்னு இருந்துச்சு. ஆனால் இந்த ஷாம்பு போட்டு ஊற வச்ச அப்புறமா நம்மளுக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு அதை வந்து ரப் பண்ணும்போது. இல்லாட்டி நம்ம வந்து ரொம்ப ஹார்டாக ப்ரெஸ் பண்ண வேண்டியது இருக்கும்ல. இதில் வந்து ஊற வச்சனால லைட்டாக நம்ம தேய்ச்சாலே போதும், அந்த கருப்பு கலரு அந்த செம்மண் கலர் எல்லாமே போய் இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஷூ வந்து புத்தம் புதுசு போல் ஆயிடுச்சு. அதே போலவே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த மேட்டும் அதில் இருக்க அழுக்கு எல்லாமே போய் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நீங்களும் இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா நம்மளுடைய கிச்சனோட கவுண்டர் டாப் தாங்க. எல்லா சமையல் எல்லாமே முடித்து அதில் உள்ள திங்ஸ் எல்லாமே நான் எடுத்து மாற்றி வச்சுட்டேன். ஏன்னா வந்து கிச்சனை வந்து இப்போ க்ளீன் பண்ணணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு, இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து பூரி எல்லாம் சுட்டனால அந்த எண்ணெய் எல்லாமே எல்லாத்துலேயும் படிஞ்சு ஒரு எண்ணெய் பிசுக்காக இருக்குது. இதுக்கும் நாம் வந்து யூஸ் பண்ணக்கூடியது ஷாம்பு தாங்க. நம்ம வந்து கொஞ்சமாக ஷாம்பு எடுத்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு எல்லாமே நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். கவுண்டர் டாப்பு, ஸ்டவ்வு, அந்த டைல்ஸ் எல்லாமே, பைப்பு எல்லாமே நம்ம இதை வச்சு தான் நம்ம வந்து ரப் பண்ண போகிறோம். ரப் பண்ணி தேய்ச்சி விடும்போது பாருங்கள், அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போய் நல்ல ஒரு ஷைனிங்காகவும் இருக்கும், நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். நமக்கு இதுக்கு வந்து வேறு நம்ம விம் இந்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணல, அதுக்கு பதில் இந்த ஒரு ரூபா ஷாம்பு பேக்கெட் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லா பளிச்சுன்னு ஆயிரும், எல்லா பிசு பிசுப்பும் போய் நல்ல ஒரு பளபளப்பு தன்மையாக இருக்கும். இந்த கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது போட்டு இந்த ஸ்டோன் வந்து போட்டு 30 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. அதனால் கலர் வந்து இந்த மாதிரி இருக்குது, பட் ரொம்ப நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம் யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு தாங்க. லக்ஸு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சோப்பு பிடிக்கும் இல்லையா? ஸோ எனக்கு வந்து பிடிச்ச சோப்பு வந்துன்னு பார்த்தீங்கன்னா லக்ஸு. குழந்தைங்களுக்கு வந்து நான் யூஸ் பண்ணக்கூடியது டவ்வு தான். நம்ம வந்து இந்த சோப்பு வந்து தீர்ந்தப்புறமா சோப்பை எடுத்துகிட்டு இந்த கவரை வந்து நம்ம தூர போட்டுருவோம் இல்லையா? ஸோ அந்த கவரை வந்து நீங்கள் தூர போடாதீங்க. அந்த கவரை வந்து நம்ம ஸ்மெல் பண்ணும்போது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கபோர்டில் நம்மளோட குழந்தைங்களோட ட்ரெஸ், நம்மளுடைய ட்ரெஸ் எல்லாமே நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அந்த கபோர்டில் வந்து இந்த கவரை வைக்கும்போது நம்ம கபோர்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணும்போது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். ஒரு கவர் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த கவரோட வாசம் வந்து கிட்டத்தட்ட 2 டேஸாவது இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கவர் வைக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ளசன்ட் ஸ்மெல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெட்டில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய பெட்ஷீட். அது வந்து பிள்ளைங்க நம்மலாம் உட்காந்து இருக்கும் போதெல்லாம் அந்த பெட்ஷீட் வந்து நல்லா வந்து ரிமூவ் ஆகிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அது வந்து ரிமூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கான tips தான் இது. அது வந்து அந்த பெட்ஷீட்டோட 4 பக்கத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து சொட்டை போட்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். முடிச்சு போட்டு வச்சுட்டு நம்ம வந்து பெட்டை அந்த முடிச்சை வந்து நம்ம பெட்டோட அடியில் வந்து நம்ம வந்து மாட்டி விட்டால் போதும், அது வந்து கலையாமல் அப்படியே இருக்கும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த இந்த பக்கம் உள்ள முடிச்சு அந்த பக்கம் உள்ள முடிச்சு இருக்குது. இதை வந்து நம்ம வந்து அந்த பெட்ஷீட்டு பெட்டுக்கு உள்ளாடி வந்து டக்கின் பண்ணி விட்டுட்டா போதும், அது வந்து அங்கேயும் இங்கேயும் மூவ் ஆகாது. ஏன்னா நம்ம வந்து 4 பக்கமே வந்து அந்த முடிச்சு போட்டிருக்கனால அது வந்து அந்த ஸ்டிஃபாக நிற்கும். இப்போ வந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம அதில் உட்காந்துட்டு குழந்தைங்கள்லாம் விளையாடினா கூட அது வந்து மூவ் ஆகாது.
நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வாரியல் தாங்க. நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாரியல் வந்து ஒரு ப்ளேஸ் பண்ணி வைப்போம் இல்லையா? ஸோ அதை வந்து நாம் வந்து தரையில் வந்து இந்த மாதிரி படுக்க வைக்கக்கூடாது, அதை வந்து நிறுத்தி தான் வைக்கணுங்க. அதுதான் வீட்டுக்கு வந்து நல்லது. ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததில் ஏதாவது ஒரு tips உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.